இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்புக் கழகம், ஷெரின் பவுண்டேஷன் இணைந்து கோவையில் நடைபெற்ற சொந்த காலில் பெண்கள் எனும் கருத்தரங்கில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்புக் கழகம், ஷெரின் பவுண்டேஷன் இணைந்து பெண் தொழில் முனைவோருக்கான சொந்த காலில் பெண்கள் என்ற கருத்தரங்கம் உக்கடம் தாஜ் டவரில் நடைபெற்றது. ஷெரின் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இதில் திராவிட நட்புக் கழகத்தின் தலைவர் சிங்கராயர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கருத்துரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, கல்விக்குழு தலைவர் நா மாலதி, திராவிட நட்பு கழகத்தின் பொதுச் செயலாளர் சிற்பி செல்வராஜு மற்றும் க சு நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான தன்னம்பிக்கை சார்ந்து உரையாற்றினார்கள். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய முகமது ரஃபிக், பெண்களை சுய தொழில் முனைவோர்களாக்கும் தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்தும் விதமாக பெண்களுக்கு இந்த மையத்தில் பயிற்சிகள் வழங்கி பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்குவதாக கூறினார். தொடர்ந்து பேசிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன், பெண்கள் சார்ந்த முன்னேற்றத்தின் தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் இது போன்ற அமைப்புகளின் செயல்பாடுகளை பாராட்டுவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொழிற்சங்க கூட்டமைப்பு அமுதம் மகேஷ், சமூக நீதி கூட்டமைப்பு அருள்தாஸ், திராவிட இயக்க தமிழர் பேரவை கோவிந்தராஜ், திறன் மேம்பாட்டு பயிற்சியாளர்கள் சிவகாம சுந்தரி, கலையரசி உட்பட தொழிற்சங்க கூட்டமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு எத்தனையோ திட்டங்களை முன்வைக்கிறது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் பெண்களை சென்று அடைகின்றனவா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது வெறும் அரசின் பணி மட்டுமல்ல, ஒரு சமூக அமைப்புகளின் பணியாகவும் அது இருக்கிறது. அதை எடுத்து இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு மகிழ்ச்சியும் ஊக்கமும் தருகிறது. பெண்களுக்கான அந்த மேம்பாடு பல்வேறு விதமான சுய தொழில்கள் மூலமாக வருகிற போதுதான் சொந்த காலில் பெண்கள் நிற்க முடியும். அதாவது தற்சார்பு, யாரையும் நம்பாமல் யாரையும் சார்ந்திருக்காமல் தங்களை தாங்களே சார்ந்திருப்பது என்பதுதான் தன்மானத்தின் அடிப்படை. அதுதான் பெண்களுக்கு இந்த சமூகத்தில் வந்தாக வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் கருதுகிறது. அந்த திட்டத்திற்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கிற ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கிறது. எனவே இந்த அமைப்பின் சார்பில் நடைபெறுகிற மகளிர் கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன்.
இல்ல, குறிப்பாக நீங்க எதை சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
அதை ரெடி பண்ணி ஏதாச்சும் கொடுக்க சொல்லி ரெடி பண்ணி வச்சுருங்க.
ஒரு வன்முறைகள் இந்த மாதிரி செய்திகள் ஒரு நாட்டில் முற்றுமாக நின்று போய்விட்டன என்று சொல்ல முடியாது. அப்படி நின்று விட்டால் காவல்துறை என்பது கூட தேவையில்லை. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்று அதிகமாகி இருக்கிறது என்பது எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு செய்தி. அவர்களை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். எப்போது இருந்த காலங்களை விட இப்போது எப்படி கூடியிருக்கிறது என்பதை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். பொத்தாம் பொதுவாக பெண்கள் மீதான தாக்குதல்.